வணக்கம் மக்களே, நான் லாஸ்ட் மந்த் சொன்ன ஸ்டாக் டார்கெட் இங்கே அச்சீவ் ஆயிடுச்சு. நான் சொல்லியிருந்தப்ப இந்த ஸ்டாக்கை நீங்கள் பை பண்ணியிருந்தீங்களா, எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க, அதை டெஃபினட்டாக comment பண்ணுங்க. இங்கே நான் எதுவும் சும்மா ஃபேக்காலாம் எடிட் பண்ணி வெறும் ஜஸ்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னை மட்டும் காமிக்கல, எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினாலும் டைரெக்டாகவே செக் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தந்திருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த வீடியோ பாருங்கள். அதிக விதமான இன்ஃபர்மேஷன் அந்த வீடியோலேருந்துமே பார்க்க முடியும். இங்கே நான் வெறும் ஜஸ்ட் டார்கெட் அச்சீவ் ஆனதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நெக்ஸ்ட் டார்கெட் வந்து என்ன இருக்க போது அதை மட்டும்தான் நான் இங்கே சொல்லுவேன். இந்த ஸ்டாக் நான் இங்கே ஓல்டு வீடியோ பண்ணப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே நான் அப்போ வச்சிருந்த வீடியோ டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 5 பெஸ்ட் ஸ்டாக் பையிங் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ டைட்டிலுமே இங்கே வச்சிருந்தேன். இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். வீடியோ அப்லோட் பண்ண டேட்டு லாஸ்ட் மந்த் தான் நான் சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா சாரி மே மந்த் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. லாஸ்ட் மந்த் வந்து 2 ஏப்ரலுக்கு தான் நான் இந்த வீடியோ நான் இங்கே அப்லோட் பண்ணியிருந்தேன். வீடியோ டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆல்மோஸ்ட் வந்து லாஸ்ட் சாட்டர்டே தான் மார்க்கெட் ஓப்பனாக இருந்தப்ப 24 மேக்கு தான் இங்கே நம்மளோட டார்கெட்டுமே இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. சாரி சாட்டர்டே இல்லை, ஃப்ரைடே தானே மார்க்கெட் ஓப்பனாக இருக்கும். ஃப்ரைடேக்கு தான் இங்கே டார்கெட் வந்து 24 மேக்கு இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. ஓல்டு வீடியோவில் இங்கே நான் சொல்லியிருந்த டார்கெட் ப்ரைஸ் வந்து இங்கே நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஜூம் பண்ணிக்கிறேன். அப்போ தான் உங்களுக்கு நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியும். அப்போ சொல்லியிருந்த ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நியர் அபவுட் வந்து 1024ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நான் அப்போ சொல்லியிருந்தேன். ஏன்னா அதே வந்து இப்போ இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியும். 1487ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா ஒரு 400 பாயிண்ட்ஸ்க்கு மேலே இங்கே நல்ல பெட்டரான இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்னுமே பார்க்க முடிஞ்சிருக்கு. ஓல்டு வீடியோ நம்ம இங்கே ஃபுல்லாக வந்து இந்த டெக்னிக்கல் சார்ட் பேட்டர்னுமே நீங்கள் நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். நான் வீடியோவை இங்கே நான் ஃபுல்லாகவே நான் இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் எல்லாத்தையுமே நீங்கள் நல்லா கிளியராகவே அதை நல்லா பார்க்க முடியும். நான் வேணா இங்கே ஜூம் இன் பண்ணிக்கிறேன். இது நீங்கள் நல்லா கிளியராக பாருங்கள். நம்ம பை பண்ணுற ரேஞ்ச் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து ஒரு 34% ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓல்டு வீடியோவில் சொல்லியிருந்தேன். நம்மளோட ப்ரைஸ் ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். 1023ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். இந்த சார்ட் பேட்டர்னுமே இங்கே ரொம்ப நல்லா கிளியராக பார்த்துக்கோங்க. இந்த சார்ட் பேட்டர்னை நான் எதையுமே வந்து இங்கே எடிட் பண்ணவே இல்லை. இப்போ இருக்கிற நியூ சார்ட் பேட்டர்ன் பார்த்தாலும் இங்கே அப்படியே தான் இங்கே நியூ சார்ட் பேட்டர்னுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். வெறும் ஜஸ்ட் என்ன பேக்ரவுண்ட் மட்டும்தான் இங்கே பிளாக் கலரில் இருந்தது ஒயிட் கலரில் நான் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். மற்றபடி இங்கே வேறு எதுவுமே வந்து நான் எடிட் பண்ணவே இல்லை. ஏன்னா ஒரு தடவை நான் வீடியோ சார்ட் பேட்டர்னை ஒரு தடவை ட்ரா பண்ணிட்டேன்னா அது எப்பயுமே அப்படியே தான் இருக்கும். டார்கெட் இங்கே வந்து அச்சீவ் ஆகிற வரைக்கும் நான் மோஸ்ட்லி வந்து எடிட் பண்ணவே மாட்டேன். இங்கே சார்ட் பேட்டர்லையுமே நீங்கள் நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா கிளியராக பார்க்க முடியும். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தால அந்த வீடியோ அப்லோட் பண்ண டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி 2 ஏப்ரலுக்கு தான் நான் இங்கே வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். ஆல்மோஸ்ட் வந்து நம்மளோட டார்கெட் வந்து இப்போ அச்சீவ் ஆயிருக்க டேட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு 24 மேக்கு வந்து நம்மளோட டார்கெட் வந்து இங்கே அச்சீவ் ஆயிருக்கு. ஒரு எவ்வளோ டைம் பீரியட்ல இந்த ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து வெறும் ஜஸ்ட் வித்தின் சொல்லணும்னா ஒரு 51 டேஸில் இந்த ப்ராஃபிட் ரிட்டர்னுமே கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் சொல்லணும்னா இங்கே 2 மந்த் கூட டைம் பீரியட் வந்து இங்கே கம்ப்ளீட் ஆகலை. ஒரு நியர் அபவுட் வந்து 35% இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்னு, அது ஒரு நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான் இங்கே பார்த்துருக்கோம். ஈவன் சொல்ல போச்சுன்னா இந்த ஸ்டாக்குமே இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நல்ல பெட்டரான ரேலி தந்து ஆல்மோஸ்ட் வந்து அதாவது 45% நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து இங்கே ரேலியில தான் இருக்குது. ரொம்ப கம்மியான டைம் பீரியடுக்குள்ளேயே அதுவும் இவ்வளோ அதிகமான 35% ப்ராஃபிட் ரிட்டர்னுங்கிறது இதுவுமே இங்கே ரொம்ப அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். சொல்ல போச்சுன்னா இந்த மாதிரி அதிகமான பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் வேற எந்த இன்வெஸ்ட்மெண்ட்லையுமே பார்க்கவே முடியாது. எஃப்டியில் இருந்தாலும் சரி, இல்லை கோல்டில் போட்டாலும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் இருந்தாலும் சரி, இவ்வளோ கம்மியான டைம் பீரியடில் இந்த அளவுக்கு அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான் இங்கே பார்க்கவே முடியாது. இது வேறு ஜஸ்ட் இங்கே ஒன் AND only equity இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் இந்த அளவுக்கு அதிகமான அதுவும் ஹையான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான் இங்கே பார்க்க முடியும். நீங்களும் இந்த மாதிரி ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்க நம்மளோட நியூ பேட்ச் கிளாஸ் வந்து இங்கே ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்களுமே மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு, லேர்ன் பண்ணுறதுக்கு பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் ஷார்ட் டைம் பீரியடில் பார்க்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேட்சில் இங்கே வெறும் ஜஸ்ட்டு 20 மெம்பர்ஸ் மட்டும்தான் இருப்பாங்க. இங்கே சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக அவைலபிளாக தான் இருக்கும். WhatsApp நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களோட சீட்ஸ் சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இங்கேயுமே ஸ்டாக்ஸில் இப்போ நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நான் ஃபஸ்ட்டு வந்து ஓல்டு சேட் பேட்டர்லாம் இங்கே ஃபஸ்ட்டு வந்து நான் எடிட் பண்ணிக்கிறேன். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் கரெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 56% இங்கே டவுனில் தான் இப்பயுமே கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டராகவே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இப்பயுமே இந்த ஸ்டாக்லேயுமே இங்கே பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைனுக்கு அடுத்ததுமே மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே அதுவும் வந்து ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஹை பிரேக் அவுட்டில் தான் இங்கே வால்யூமே ஓப்பன் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒன் டேலேயே ஸ்டாக் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் 6% கிட்ட நல்ல பெட்டரான இங்கே ரேலியுமே இங்கே கிடச்சிருக்கு. ஆனால் இப்பயுமே நம்ம கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலுமே பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் இப்பயுமே பார்க்கும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 26% ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்பயுமே பாருங்கள் ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இங்கே மேலே போய் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலேருந்து பை பண்ணிச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இப்பயுமே ஸ்டாக்கை வந்து ஒரு 10% நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸும் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணலாம். AND சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து 10% ப்ராஃபிட் கிடச்சிச்சின்னா நம்ம சேல் பண்ணிடலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம swing trader sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் டெய்லி வீடியோஸ் கொண்டு வரதுக்கு அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வரைக்குமே லைக், சப்ஸ்கிரைப் பட்டன் எல்லாம் அழுத்தாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக அழுத்திடுங்க. இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் ஆல்ரெடி பை பண்ணியிருந்தீங்களா? எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்த்தீங்க? அதை கவுண்ட் பண்ணுங்கள். இந்த ஸ்டாக்கை நீங்கள் இன்னமுமே உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? அதையுமே சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் வீடியோ கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை பை.